தமிழுக்கு நான் ஒன்றும் புதியவன் இல்லை, கவிதைக்கு நான் ஒன்றும் பழையவன் இல்லை. அமிழ்திற்கு ஒப்பான தமிழ் மகள் பாதம் அடிபணிந்தே தொடங்குகிறேன் எந்தன் வாதம். தமிழிங்கு தடுமாறும் நிலையைக் கண்டு தரம் பிரி தரம் பிரித்தோம் காரணத்தை அறியவென்று, அதனால் இலக்கியத்தில் தடிமாற்றம் அதிகம் என்று எடுத்துரைக்க வந்திருக்கேன் நானும் இன்று. இலக்கியம் என்பது மொழியின் வளமை. மொழி வளம் இருந்தால் இலக்கியம் வளரும். இலக்கிய வளர்ச்சி தகவல் களஞ்சியம். தலைமுறை இடைவெளி இணைத்திடும் பாலம். இதில் கதையும் வேண்டும், கவியும் வேண்டும், கண்டவர் வியக்கும் நயமும் வேண்டும், நாடகம் வேண்டும், நடப்புகள் வேண்டும், நல்ல தல தமிழுடன் இலக்கியம் வேண்டும். பண்டைய இலக்கியம் இன்றைய இலக்கியம் ஒப்பிட்டுச் சொல்ல விளைந்தேன். அதனால் எடுத்துக்காட்டாய் மூவரை இங்கு எடுத்துக்கொண்டேன் எளிதாய் விளங்க. கம்பன், வள்ளுவன், இளங்கோவடிகள் முத்தமிழ் காத்த மூவரின் வழியே இத்தமிழ் அரங்கம் அறியும் வண்ணம் இன்றைய நிலையை இயம்பிட விளைந்தேன். முந்தைய நூற்றாண்டு கம்பன் வால்மீகி ராமனை மனிதனாய் சொன்னான். கம்பன் ராமரை கடவுளாய் சொன்னான். மூலக்கதையின் ஆழம் அளந்து உரையாய் தமிழில் சுவையாய் சொன்னான். கங்கை காட்டி காவிரி காட்டி சிங்கள நாட்டில் சீற்றம் காட்டி மங்கை சீதைக்கு மாலையும் சூட்டி மங்கா புகழை அடைந்தான் நாட்டில். அவன் கவிதை வாழ்வது தமிழைப் போல், அவனும் வாழ்வான் ராமனைப் போல். திருவள்ளுவர் வார்த்தைகள் ஏழில் வெண்பா சொன்னவன், வரிகள் இரண்டில் குறளை தந்தவன். வாழ்ந்த வாழ்க்கையை வரைமுறைப்படுத்தி சுருங்கச் சொல்லி விளங்க வைத்தவன். பொருள் வளத்தோடு சொல்வளம் சேர்த்து சரவண தொடுத்தான் குறள் மாலை. அதை தமிழ்மலை தமிழ் மகள் அணிய தந்து மகிழ்ந்து தானும் அடைந்தான் புகழ்மாலை. வள்ளுவன் வாழ்ந்தான் குறள் வடிவில், அவன் குறளும் வாழ்ந்தது தமிழ் வடிவில். இளங்கோவடிகள் கண்ணகி வழியே கற்பை சொன்னான், மாதவி வழியே காதலை சொன்னான். அன்றைய அரசியல் நியதியை சொன்னான், அழகாய் தமிழர்கள் நிலையினை சொன்னான். நீதி காத்த மன்னனை சொன்னான், சங்கம் வளர்த்த மதுரையை சொன்னான், நாட்டின் வளமையை நயம்படச் சொன்னான், நல்ல தமிழால் காவியம் சொன்னான். அதனால் கற்புடன் வாழ்பவள் கண்ணகி என்றால் இறந்தும் வாழ்பவன் இளங்கோவடிகள்.
கடந்த நூற்றாண்டு பாரதி வந்தான், மாற்றங்கள் தந்தான், பாட்டுத் தமிழை பலையிடச் செய்தான், வீச்சு கவிதைக்கு வித்திட்டு சென்றான், எனினும் மரபை மீறாது நின்றான். வீரத்தை முழங்கிய பாரதிதாசன், வெண்திரை வென்ற கண்ணதாசன், வந்தன தொடர்ந்து இன்னும் சில பேர் சென்ற நூற்றாண்டில் இலக்கியம் காக்க. அதனால் காற்றெல்லாம் கண்ண தாசனின் மூச்சு, பாரெல்லாம் பாரதி பாட்டின் பேச்சு. நவீன இலக்கியம். இன்றைய இலக்கியம் எதனை சொன்னது? இளைய தலைமுறை எதனை செய்தது? அந்நிய மொழியில் வார்த்தைகள் வாங்கி அழகிய எதுகை மோனை சேர்த்து பின்னிய கயிற்றை மாலை என்று பிதற்றிக் கொள்வதில் பெருமை கொண்டது. கவிதை என்பார் கவித்துவம் இல்லை, காவியம் என்பார் காட்சிகள் இல்லை, இலக்கணம் இல்லை, ஒழுக்கமும் இல்லை, இன்றைய சூழலை சொல்வதும் இல்லை. ஒற்றை ஒற்றையாய் வார்த்தைகள் அடுக்கி ஓரிரு வரிகளில் எதையோ சொல்லி சொற்றொடர் போல இழிக்கும் அதனை சொல்லிக் கொள்வார் கவிதை என்று. நவீன இலக்கியம் நயம்படவில்லை, நற்றமிழ் அதனால் தரம்படவில்லை. தத்தி தத்தி தமிழ்மகள் இன்று தடுமாறி விற்றால் தலையெழுத்தென்று. அதனால் தூய தமிழால் இலக்கியம் படைப்போம், துணையென தமிழ்மகள் பாதம் பிடிப்போம். முடிவுரை. தலைமுறை தலைமுறைக்கு ஒரு கவிஞன் தலையெடுத்து வந்துவிட்டால் நிலை தூக்கி நிறுத்திடலாம் தமிழை. கலையார்வம் கொண்டவர்கள் கைகோர்த்து நின்றுவிட்டால் காவியமாய் எழுதிடலாம் அவளை. விடை போட முடியாத வளமான தமிழ் மொழியை வாழ்விக்க வேண்டுமென நினைப்போம். அலைபோல கவிஞர்களே அணிவகுத்து வாருங்கள், அடுத்து வரும் தலைமுறைக்கும் கொடுப்போம். நன்றி.